அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருப்பது பச்சையம்மன் கோயில், aragandanallur. இந்த கோயில் பல வருடங்களாக இங்கே இருக்குது. தென்பெண்ணை நதிக்கரையுடைய ஓரப்பகுதியில் இதை நம்ம பார்க்கலாம். இயற்கையில் குழிந்த இந்த கோயிலில் இந்த பச்சையம்மன் வீற்று பல பேருக்கு குலதெய்வமாக அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். இப்போ
நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி துன்பங்கள் வருதுன்னா அதுக்கு காரணம் குலதெய்வத்தை வழிபடாமல் இருக்கிறது தான். அந்த குலதெய்வத்தை வழிபடணும். இப்போ இந்த
பச்சையம்மனுடைய வரலாறை பார்க்கும்பொழுது சிவனை உமையால் ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க, கண்ணை மறைக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு கணம் இந்த உலகமே இருண்டுடுச்சு. அதனால் சாயா தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் அவங்களுக்கு ஏற்படுது. அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சிவன் மண்ணில் பிறந்து காசியில் சென்று அன்னபூர்ணியாக இருந்து பிறகு இங்கே பூமியில் பிறந்து வீரமாபுரி பட்டணத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்கள் சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்கிறார். அந்த நேரத்தில் கண்ணை மூடும்போது உக்கிர வீரன் அப்படின்னு ஒரு வீரன் தோன்றுறான். அவன் உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களையும் வாட்டி வதைக்கிறான். இதனால் பாதிக்கப்பட்ட தேவர்கள்லாம் முறையிடும் பொழுது அதை அழிக்கிறதுக்கு பச்சையம்மன்கிட்ட வராங்க. இவங்க காசியில் முதல்ல போய் முருகர், விநாயகர் எல்லாரும் அனைவரையும் அழைத்து கொண்டு போய் அன்னம் பாலித்து அந்த பாவங்கள்லாம் நீங்கி வீரமாபுரி பட்டணத்தை நோக்கி வந்துட்டு இருந்தாங்க. அப்போது அந்த நேரத்தில் அந்த உக்கிர வீரன் அக்னி வீரன் சொல்லக்கூடிய ஒருவனை அனுப்பி படைகளை அனுப்பி இதை தடுக்கிறத முயற்சி பண்ணுறான். அதை அனைவரும் சண்டை போடும்போது பச்சையம்மனுடைய படைகள் தோல்வியை தழுவுது. அதுக்காக பச்சையம்மன் என்ன பண்ணுறாங்க, மஞ்சள் நீர் தெளித்து 7 தட்டு தட்டுறாங்க. அதில் உருவானத தெய்வங்கள் தான் அந்த முனிகள். ராயமுனி, லாடமுனி, இந்த மாதிரியான முனிகள்லாம் ஒரு 5 வகையான முனிகளை உருவாகிறாங்க. அவங்களும் போய் சண்டை போடுறாங்க. அப்படி சண்டை போடும் பொழுது அவர்களையும் கொஞ்சம் தோற்கடிக்க வைக்கிறான் உக்கிரமன். அதனால் மறுபடியும் அவங்க என்ன பண்ணுறாங்க, வாழ்முனியை உருவாக்குறாங்க. அந்த வாழ்முனி உக்கிரமனை பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அதில் 3 நாள் வெற்றி அடைஞ்சார். ஒரு தடவை பார்க்கும்பொழுது அவருக்கு அசதி அடையிறதுனால வாழ்முனிக்கு பதிலாக அம்பாளே நேரடியாக வந்து சண்டை அம்பாள்கிட்டே போயிட்டு அசதியானதை சொன்னதுனால அம்பாளே நேரடியாக சண்டைக்கு போகிறாங்க. அப்போ வாழ்முனிக்கு ஆதரவாக அம்பாளே சண்டை போட்டு பிறகு அவனை வெற்றி கொள்கிறாங்க. அவங்க மனைவியை வந்து மாங்கல்ய பிச்சை கேட்க போய் அதை உயிர்ப்பித்து தருகிறாங்க. இங்கே வந்து சிவன் வந்து மன்னாதீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு பேர், அது மன்னார் சாமி அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ இந்த குலதெய்வத்தை வழிபடக்கூடியவங்க பல பேர் இருக்கிறாங்க. எப்போவுமே இந்த கோயில் கூட்டமாக தான் இருக்கும். பல ஊர்களிலிருந்து வந்து வழிபடுறாங்க. குழந்தை பாக்கியம், வாழ்க்கையில் கஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படும்போது இங்கே வந்து வழிபடணும். ஒருத்தர் குலதெய்வம் வழிபடணும்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது வந்து வழிபடணும். அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா எந்த தடையும் ஏற்படாது, வியாபாரம் செழிக்கும், முனிகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குழந்தைங்க அலண்டு அலண்டு அழுவாங்க. அதுக்கெலாம் இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா அதெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படாது. அம்மனுக்கு பச்சை நிற புடவை சாத்தி வழிபடுவாங்க. அதுக்குன்னு சில புடவைகள் இருக்குது, அதை தான் வாங்கி தரணும். மற்றபடி நம்மளே ஏதாவது ஒன்று நம்ம ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது. அம்மன் வந்து சக்தி வாய்ந்த அம்மன். அருள்வாக்கு கூட இங்கே வந்து சொல்லுவாங்க. இந்த முனிகளை பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ அழகாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. வாருங்கள், குலதெய்வ அருளை பெறுங்க.